வணக்கம். நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உடல் நலத்துக்குன்னு கொடுக்குற ப்ரையாரிட்டி ரொம்பவும் கம்மியாக இருக்குது. பணம் பணம்னு பணம் பின்னாடி ஓடுறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பணத்தை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுறோம். நம்ம ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மியாக இருக்குது. நம்மளோட உடல் உறுப்புகளும் எந்த சந்தையிலும் கிடைக்கிறதில்ல. அதனால் நம்மளோட உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துறது அவசியம். உடல் ஆரோக்கியத்திற்கு அளவான சாப்பாடு, தினமும் உடற்பயிற்சி, நேரத்திற்கு வேலை, நல்ல எண்ணங்கள், அன்பு பரிமாறுதல் போன்றவற்றை செய்து வந்தாலே உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளோட உடம்பு மேலே அக்கறையாக இருக்கிறதுக்கு ஒரு 12 எளிய ஆலோசனைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். 1. வயிறு. தினசரி முதல் உணவான காலை உணவை உட்கொள்ளாமல் தவறவிட்டால் அது நம்ம வயிற்றை நம்மளே காயப்படுத்துறதுக்கு சமம். 2. தண்ணீர். தினமும் 10 டம்ளர் தண்ணீர் அருந்தாமல் இருக்கிறதுனால நம்மளோட சிறுநீரகத்தை நம்மளே புண்படுத்துறதுக்கு சமம். 3. உறக்கம். இரவு 11 மணி வரை உறங்காமல் இருந்தாலும் சூரிய உதயத்திற்கு முன் எழாமல் இருந்தாலும் அது நம்மோட பித்தப்பையை நம்மளே காயப்படுத்துறதுக்கு சமம். 4. கெட்டுப்போன உணவுகள். அதிக குளிர்ச்சியான உணவையும் கெட்டுப்போன அல்லது நாள்பட்ட உணவையும் சாப்பிட்டோன்னா அது நம்மளே நம்மளோட சிறுகுடலை காயப்படுத்துறதுக்கு சமம். 5. காரம் மற்றும் பொரிச்ச உணவு. அதிக அளவு காரமான மற்றும் பொரித்த உணவுகள் சாப்பிட்டோன்னா அது நம்மளே நம்ம பெருங்குடலை காயப்படுத்துறதுக்கு சமம். 6. புகைப்பிடித்தல் மற்றும் மதுப்பழக்கம். புகைப்பது மதுப்பழக்கத்தை நம்ம வழக்கமாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உரையீரலை நம்ம காயப்படுத்துறதுக்கு சமம். 7 வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் உணவுகள், துரித உணவுகள், எண்ணெயில் வறுத்த உணவு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்ம கல்லீரலை காயப்படுத்துறதுக்கு சமம். அதிக உப்பு. அதிக அளவு உப்பு, கொழுப்பு நிறைந்த உணவை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளே நம்ம இதயத்தை காயப்படுத்துறதுக்கு சமம். 9 வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு. இனிப்பு எடுத்துக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அதிக இனிப்புள்ள உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கணையத்தை காயப்படுத்துறதுக்கு சமம். 10 வந்து பார்த்திங்கன்னா கணிப்பொறி சாதனங்கள். இரவில் தொலைபேசி அப்புறம் கணிப்பொறி திரை ஒளி வெளிச்சம் நம்மளோட கண்களை பாதிக்கும். ஒரு அளவுக்கு மேலே நம்ம அந்த ஸ்க்ரீன்லையே கண்களை வச்சிட்ருக்கிறது, ஒரு பிரேக் எடுக்காமல் இருக்கிறது நம்ம கண்களை காயப்படுத்துறதுக்கு சமம். 11. எதிர்மறை எண்ணங்கள். எதிர்மறை எண்ணங்களை நினைக்கிறது, மற்றவர்களை பற்றி குறை சொல்வது நம்ம மூளையை நம்மளே காயப்படுத்துறதுக்கு சமம். 12. உறவுகள். எப்போதும் நம்மோட மகிழ்ச்சியும் துன்பத்தையும் அன்பையும் பகிர்றதுக்கு உறவுகள் இல்லையோ அப்போது நம்ம நம்ம மனதை காயப்படுத்துறதுக்கு சமம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் ரொம்பவும் நல்ல முறையில் இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.